பாரதி வந்து கண்ணன் என் காதலன் அப்படின்னு அவர் சொன்ன ஒரு விஷயத்த, ஆண்டாள் அப்புறம் அந்த நான் ஆழ்வார்கள் பற்றிலாம் சொன்னார். பாரதி இன்னும் அதிகமாக அதை எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருக்கிறதா எனக்கு படுது. அப்புறம் ஒரு பெர்ஷியன் போயட் அடோனிஸ்னு அவர். அப்புறம் நான் வந்து உன்னத சங்கீதத்தில் அந்த ப்ரொட்டகனிஸ்டே வந்து ஒரு இன்னொரு தன்னுடைய ஒரு ஆதர்சத்தை பெண்ணாக மாற்றி அப்படி ஒரு விதமாக ரொம்ப ஒரு பூடகமாக இருக்கும். அதில் வந்து எல்லாமே மாறி மாறி ஒரு மெட்டமார்பிசிஸ் மாதிரி மாறி மாறி போயிட்டே இருக்கும் அந்த உன்னத சங்கீதம்ங்கிற கதை. அப்புறம் இந்த நிறைய பேர் அதை குற்றச்சாட்டாகவும் சொல்லியிருக்காங்க, அப்சர்வேஷனாகவும் சொல்லியிருக்காங்க, ரெப்படிட்டிவாக இருக்குது அப்படிங்கிறது. அதுக்கு எனக்கு உண்மையில் ஹானஸ்டாக சொல்லணும்னா பதில் தெரியலை. அது ஒரு குறையானும் எனக்கு தெரியலை. ஏன்னா இப்போ சார்ல்ஸ் பியூகாவ்ஸ்கி எல்லாம் படிக்கும்போது எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்குது, ஒரே மாதிரி தான். அவர் வந்து தெருவில் கிடந்து பசியில் அந்த பிரெட்டு, காஞ்ச பிரெட்டுகளை எடுத்து சாப்பிட்றது, சண்டே பேப்பரை வந்து மண்டே அந்த குப்பை தொட்டியில் கிடக்கும்ல அதை எடுத்து படிக்கிறது, பியர் பாட்டில், உடஞ்ச பியர் பாட்டில், வேசி, திரும்ப திரும்ப இதே தான் அவர் சொல்கிறாரு. அதில் வந்து சுவாரஸ்யம் இல்லாமல் சொல்லிட்டாதான் அது தோற்று போயிடும். அது ஒன்று இருக்குது. சில பேர் ஒவ்வொரு கதையையும் ஒவ்வொரு நாவலையும் ஒவ்வொரு விதமாக எழுதுகிறாங்க. அவங்க வந்து இன்னும் ஒரு நல்ல டெக்னிக்கலாக அந்த எக்ஸ்பர்டைஸ் வந்து ரொம்ப பெரிய டெக்னீஷியன்ஸ்ன்னு நினைக்கிறேன், கிராஃப்ட்ஸ்மேன் நினைக்கிறேன். எனக்கு வந்து என்னுடைய வாழ்க்கையும் நான் பார்த்து அனுபவித்து நண்பர்கள்ட்ட பார்க்கறது, எனக்கு ரொம்ப நெருக்கமாக பார்க்குற இந்த விஷயங்கள் எல்லாம் தான் நான் எழுதுகிறேன். அப்படிங்கிறதுனால இந்த ரெப்படிஷன் வந்து தவிர்க்க இயலாதது அப்படின்னு தோணுது. பாப்லோ நெரூதா தன்னுடைய நோபல் பரிசு வாங்கும் நிகழ்ச்சியில் ஒரு விஷயம் சொன்னார், அதை என்னால் மறக்கவே முடியாது எந்த காலத்துலையும். We the poets write with our blood and darkness அப்படின்னு சொல்லியிருக்காரு.
நாங்கள் எங்கள் ரத்தத்தினாலையும் எங்களுடைய இருண்மையினாலையும் எழுதுகிறோம் அப்படின்ட்டு. அந்த இருண்மைங்கிற விஷயந்தான் நான் அடிக்கடி சொல்கிற என்னோட ஸ்கீசாய்டை தான் நான் வந்து I transform my schizoid state into art. என்னுடைய பைத்தியக்காரத்தனத்தை அல்லது எனது பித்த நிலையைத்தான் நான் என் கலையாக மாற்றுகிறேன். இந்த ஸ்கீசாய்ட் ஸ்டேட் வந்து ஆர்ட்டாக மாறுற இடம், அதுதான் இருண்மை. ஏன்னா நம்ம சுற்றி இருக்கிறதெல்லாம் ஒரே இருண்மையாக தான் இருக்குது, அது ஆர்ட்டாக மாறுறது. மற்றபடி பாப்லோ நெருதா சொல்கிற, நான் என்னுடைய கவிதைகளை என் ரத்தத்தால் எழுதுகிறேன். நான் அடிக்கடி சொல்லியிருக்கேன், என்னோட ரைட்டிங்லாம் வந்து என்னுடைய ரத்தம், ரத்த வேள்வி, அது ஒரு பலிபீடம் அப்படின்னு சொல்லி பேசுவோம் அதை பற்றி. இப்போ rajarajendaran.
rajarajendaran.
அனைவருக்கும் மதிய வணக்கம். நான் புக்கு பார்க்காம பேச முடியாது, பார்த்து தான் பேசணும். இந்த நாவலை 6 டிசம்பரில் ரிலீஸ் பண்ணி நான் அதை 10 நாளில் படித்து முடித்தேன். அது முடிச்சதுக்கப்புறம் நான் பேக்கில் ஒரு கமெண்ட் எழுதியிருந்தேன். அது முதல்ல வாசிச்சிடறேன், படித்து வாசிச்சிடறேன். இதை 10 நாளில் படித்து முடித்தேன். இதை பொறுமையாக இந்த எக்ஸைல் படிக்க சொல்கிற ஒரே ஒரு வார்த்தை சொல்லணும்னா, இந்த கொஞ்சம் நகைச்சுவை உணர்வு வேணும். இதை படிக்கணும்னா கொஞ்சம் வரலாற்று கொஞ்சம் அந்த ஞாபகம் வேணும். அது கொஞ்சம் இருந்தால் தான் இந்த எக்ஸைல் கொஞ்சம் ஆர்வமாக படிக்க முடியும். இல்லைன்னா இந்த புக்கை வந்து முதல் பக்கமே கூட நம்மளால் வேகமாக படித்து ஒரு உணர்வை பெற முடியாது. அது மாதிரி சொல்லணும். ஒருவேளை நீங்கள் சராசரி வாசிப்பாளர் என்றால் இது கொஞ்சம் சலிப்பாகவும் இருக்கலாம். ஆனால் இது வந்து கொஞ்சம் அந்த வரலாற்று நினைவு அது மாதிரி படிச்சுன்னா கொஞ்சம் இதுவாக இருக்கும். ஏன்னா அந்த பக்ரிசாமி, நம்ம அந்த குஷால்தாஸ், இதெல்லாம் வந்து நமக்கு கொஞ்சம் அது ஒரு உணர்வு தெரிஞ்சு இது யார், என்ன இது, இது எந்த இது, எந்த அளவுக்கு உதவும் இது அப்படின்ற மாதிரி படிக்கணும். இதை இது ஒரு 50 வருஷம் கழிச்சு இந்த புக்கை படிக்கிறப்ப ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். இந்த அளவுக்கு ஒருத்தர் எழுதியிருக்காரு, இப்போ இது கொஞ்சம் நம்ம கொஞ்சம் அலட்சியமாக விட்டுட்டு இது என்ன ஒரு நடை, இது ஒரு என்ன இதுட்டு கொஞ்சம் இதுவாக இருந்தவங்க 50 வருஷம் கழிச்சு இவ்வளோ ஒரு அருமையாக ஒருத்தர் எழுதியிருக்காரு, இது எப்படி இவங்களை மிஸ் பண்ணிட்டாங்களோன்ற மாதிரி நம்ம விடக்கூடாது இவரை. இந்த புக் வந்து அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான புக் இது. இதனுடைய நடை அந்த மாதிரி கொஞ்சம் போயிட்டே இருக்கும். சிலர் சொன்ன மாதிரி சார் வந்து இப்போ நான் சார் வந்து தொடர்ந்து இப்போ ஒரு 4 நாவலை தொடர்ந்து படிச்சுட்டேன். அது படித்தா வந்து சில இது வந்து தொடர்ந்து அதே வந்துட்டே இருக்க மாதிரி இருக்கும். அது அவருடைய உரிமை, அது வந்து நம்ம அது இது பண்ண முடியாது. ஏன்னா இப்போ சுஜாதா எழுதினார்னா அந்த மெக்சிகோ செலவுக்காரி ஜோக்கு வந்து சொல்ல மாட்டார். ஆனால் எல்லா புக்லையும் அதை பற்றி ஒரு போட்டே தான் இருப்பார். அது மாதிரி இதுதான் இது அவருடைய இது.
இந்த எக்ஸைலில் கொஞ்சம் கொஞ்சம் அதில் எது எது கொஞ்சம் ஈர்த்ததுன்ற மாதிரியும் சொல்ல ஆசைப்பட்றேன். எக்ஸைலில் அவர் எடுத்த உடனே அவர் அந்த ஃபர்ஸ்ட் இதுலேயே சொல்லிடுறாரு, இது என்ன ஒரு தமிழ் வாசகர்களுக்கு இது என்ன ஒரு தில்லுமுல்லுனே அவர் ஆரம்பிச்சிடறாரு. அவர் எடுத்த உடனே அந்த முதல் பக்கத்திலேயே வந்து ஒரு கள்ளக்காதல் மாதிரி ஒன்று வர்றப்போ அது என்ன தில்லுமுல்லுன்னு நீங்கள் வந்து நினைக்க வேணாம், எல்லா தில்லுமுல்லையும் நீங்கள் பார்த்துட்டு தான் உங்கள் சமூகம் முன்னேறதுனால நீங்கள் அதை ஏற்றுப்பீங்கன்னு நம்பி தான் அந்த இதை ஸ்டார்ட் பண்ணுறாரு. அவர் சொல்கிறப்பே தெளிவாக சொல்லிடுறாரு, நாங்கள் வந்து இப்படி தான் தொடங்குறேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் அதை போய் வந்து நீ ஏன் இதையே சொல்லிட்டு இருக்க, உனக்கு ஏன் செக்ஸ்ன்ற மாதிரி நம்ம கேட்கறதுடைய அந்த இதை விட்டுற வேண்டியது இருக்கு. அப்புறம் அந்த ஞானபீட பரிசை பற்றி சொல்கிறப்போ ஒரு இலக்கியவாதிங்களுக்கு வந்து அவங்க இலக்கியவாதியுடைய ஒரு எல்லை என்ன வச்சுருக்காங்க அப்படின்ற மாதிரி பொதுவாக சினிமாவில் பாட்டு எழுதுறவருடைய ஒரு அறிவை தான் பெருசாக நினைக்கிறாங்க அப்படின்னு அவருடைய வருத்தத்தை எல்லாத்துலேயும் பதிவு பண்ணிகிட்டே போகிறாரு. ஞானபீட பரிசுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறது வந்து யாருக்கு அந்த ரெக்கமெண்டை கேட்கணுன்றது கூட தகுதி இல்லாமல் தான் இருக்காங்க. அப்போ அவருடைய சொன்ன ஒரு வரியில் வந்து இப்போ அது வந்து கொக்கரக சொல்கிற மாதிரி அவர் எழுதுறாரு, புல்லு கொடுத்தா பால் கொடுக்கும் உன்னால் முடியாது தம்பி, அந்த லாஜிக் தப்பு, புல்லு கொடுத்தா பால் கொடு, தம்பி வந்து பால் கொடுக்க முடியாது, தங்கச்சின்னு எழுதணுமே அப்படின்னு சொல்லி ஒரு கமெண்ட் வருது. அது வந்து இந்த மாதிரி ஒரு ஒரு சாதாரண ஒரு சின்ன சின்ன வரி, ஒரு 1-2 வரியில வந்து அவர் வந்து நம்ம மூளையை வந்து அது சுரண்டி விட்டே போறார். ஏன்னா நான் வந்து இந்த பாட்டு வந்து ஒரு 12-13 வருஷம் முன்னாடி கேட்டப்போ அது நான் வந்து நானே கூட என் தம்பிகிட்ட போயிட்டு சொல்ற மாதிரி தான் இருக்கும், உனக்கு நம்மளுக்கு அது மாதிரி தகுதி இல்லை, மீன் செத்தா கருவாடுன்றது அது வேற, அது வந்து கரெக்டான அர்த்தம் தான். மீன் செத்தா கருவாடு, நீ செத்தா வெறுங்குன்றது கருவாடு, அது கரெக்டான அர்த்தம், அது கண்ணதாசன் எழுதுறாரு. இவரு புல்லு கொடுத்தா பால் கொடுக்க ஒன்றால் முடியாது தம்பின்னு சொல்றாரு. அது ஆக்சுவலாக தம்பி பால் கொடுக்க முடியாது, தங்கச்சி தான் கொடுக்க முடியும். அது வந்து நம்ம உணரல, அதை நம்ம தூங்கிட்டு இருக்க மூலையை அவர் எழுப்புறாரு. அதுதான் சாரு. நம்ம சாரு பிடிச்சது காரணம் என்னன்னா அதான் சாரு. ஏன்னா ஒரு வருஷத்துலயே இப்ப எங்க வீட்லயே கேட்கறாங்க, எப்ப பார்த்தாலும் சாரு சாருன்ற என்ன விஷயம். அது இத்தனை வருஷம் சுஜாதா பாலகுமார் எல்லாரையும் படிச்சாச்சு. அது நம்ம சொல்றது கூட ஒரு இதுவா இல்லாம இருந்தா கூட இது என்ன நீ சாரு சாரு சாருன்னா இதுதான் சாரு. அந்த மூளையை வந்து அப்படி தட்டி விட்டுட்டே இருக்கிறது, அது ஒரு மாதிரி அந்த மாதிரி ஒரு இது பண்றதுதான் அந்த சாருவோட ஒரு ஈர்ப்பு. சாருவோட நாவல்ல ஒண்ணும் இல்லைன்னு சொல்லுவாங்க. இப்ப பொதுவா என் தங்கச்சிங்களை வந்து நான் ரமணிச்சந்திரன் வந்து வெளியே இழுத்துட்டு வர முடியல. சாரோட ஒரு புக்கை கொடுத்தேன், நான் பயந்து பயந்து நேனோ சிறுகதைகள்னு கொடுத்தேன். இந்த புக்கெல்லாம் கொடுத்தா மிரளுவாங்க, நேனோ சிறுகதைகள்னு கொடுத்தேன். அது கூட என் தங்கச்சி படிச்சுட்டு ஒரு 2-3 கதை தான் நல்லா இருக்கு. என்ன கதை நல்லா இருக்குன்னா அந்த சாதாரணமா ஒரு திருலோகபுரின்னு எழுதுறாரு, ரொம்ப உணர்வை ஈர்க்கிற கதை தான் அது. அந்த அளவுக்கு தான் பிடிக்குது. வேற இன்னும் ஒரு கொஞ்சம் உள்ள போயிட்டு அவர் செக்ஸை பத்தி எழுதுறப்போ அவங்களுக்கு ஒரு பயம் வந்துடுது, அது எங்க படிச்சா தப்பான்னு. நான் தான் நம்ம தான் கொடுக்குறேன், அண்ணன் தான் தங்கச்சி கொடுக்குறேன், அவங்கள வெளியே இருக்கணும் கொஞ்சம் கொஞ்சமா இருக்க முடியுது. அதை நம்ம இந்த மாதிரி நான் அவங்ககிட்ட சொல்ல வேண்டியது, இப்படி நீ உன்னுடைய மூளையை நீ கொஞ்சம் வேகப்படுத்தணும்னா இது மாதிரி நீ புக்கை படி அப்படின்ற மாதிரி சொல்ல முடியுது.
அப்புறம் charu வந்து இது ஏன் திருப்பி திருப்பி ரிப்பீட் பண்றாரு அப்படின்னு குறை சொல்லணும் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் நான் அது எழுதி வச்சேன். ஆனா அது கடைசியில் அந்த கொக்கரக்கோவோட எல்லா வித கேள்வி பதில அது முடிஞ்சிருது. நீ வந்து முதல்ல வந்து நீ உன்னுடைய குடும்பத்தை பத்தி எழுதாத, நீ உன்னை பத்தி எழுதாதெல்லாம் கொக்கரக்கோ அது கொக்கரக்கோ பாணியில சாருவே சொல்லிடுறாரு. அப்படி சொல்லிடுறாருன்றப்ப நம்ம அதை போய் அவர்கிட்ட போய் திருப்பி குறையா சொல்லணும்னு அவசியம் இல்லை. அவர் சொன்ன மாதிரி அவருடைய இது அந்த ஸ்டைல் தான் நம்ம அதை வந்து நமக்கு அது தேவைன்னு பார்த்து நம்ம எடுத்துட்டு போற மாதிரி ஒரு இதுவாக எடுத்துட்டு போயிடுறாரு. அப்புறம் charu வந்து இப்போ அந்த அஞ்சலி கேரக்டர்கிட்ட வந்து எந்தெந்த மாதிரி ஒரு அடிமைப்படுறாருன்னதையும் அவர் கரெக்டாக எழுதுறாரு. முதல்ல அஞ்சலியை வந்து கோவமா திட்டிடுறாரு. திட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு ஒரு கஷ்டம் இருக்கு, அது தெரியாம திட்டிட்டோம் அப்படின்னு சொல்லி அந்த கஷ்டத்தை தெரிஞ்சு அழுதன்னு சொல்றாரு. அப்ப அந்த அழுகுறன், அந்த ஒரு ஆண் அழுகுறான் அப்படின்னோடனே கொஞ்சம் கொஞ்சம் அந்த பெண்கள் வந்து ஆட்டோமேட்டிக்காக அதை வந்து ஈஸியாக அவங்கள அப்சர்வ் பண்ண முடியுது. அந்த வகையிலையும் வந்து அஞ்சலி ஏமாத்துற மாதிரியும் ஒரு கேரக்டர் ஆகுது. அதையும் வந்து அவர் முதல்ல அந்த அளவுக்கு நெகிழ்வா இருக்காரு. அப்புறம் சில சில போதனைகளால வந்து ஒருவேளை நம்மளை அவங்க வந்து வெறும் கஷ்டத்தை மத்தியே பத்தி பேசி ஏமாத்துறாங்களோ அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணி அவர் எக்ஸைல் ஆகுறாரு. அதை பத்தியும் அவர் கிளியரா எழுதுறாரு. அப்புறம் அந்த இதுல வந்து ஆணாதிக்கவாதியா நம்ம சிந்திக்கிறோமோ, அதாவது அவர் செய்யறதே வந்து ஒரு கள்ளக்காதல் மாதிரி, ஆனாலும் வந்து அவங்களுடைய ஒரு ஃப்ரீனஸுக்கு அவங்க யார்ட்டையாவது ஒரு ஃப்ரெண்டு கிட்ட நான் பேசணும்னு சொன்னாலும் அவருக்கு அது பொறுத்துக்க முடியல. அப்படி யோசிச்சு அந்த ஒரு கிளைமேக்ஸ்ல வந்து கொஞ்சம் மனசு மாறுறாரு. கரெக்டா அது ஒன்றும் தப்பு கிடையாது அப்படின்ற மாதிரி மாறுற மாதிரி இது பண்ணியிருக்காரு. அப்புறம் charu வந்து தன்னை பத்தி சொல்ற மாதிரி உதயா மூலியமா சொல்றாரு. உதயாவுக்கு பொய் சொல்ல வராது. அதாவது பொய் சொல்லணும்னா நான் வந்து அது ஒரு மணி நேரம் முன்கூட்டியே நான் சிந்திக்கணும். ஆனா உண்மைன்றது ஃபாஸ்ட் ஃபுட் உணவு மாதிரி, அது வந்து அதுக்கு வந்து யோசிக்கவே தேவையில்லை, நம்ம வாட்டில் டக்கு டக்குன்னு பேசிட்டு போயிட்டே இருக்கலாம். ஆனா இவருடைய அந்த வீக்னஸே அந்த உண்மைன்னு சொல்றாரு. எதையுமே நிஜமா சொல்லிடுறது, எதையுமே பொய் சொல்ல தெரியாம நிஜமா சொல்றது. அதனாலவும் நான் வந்து ரொம்ப இதுவா இருக்கேன். அதையும் அவர் எல்லாத்தையுமே வந்து தன்னுடைய என்னென்ன இது இருக்குன்றதை அந்த ஒரு பாத்திரம் மூலியமா சொல்ல விரும்புகிறாரு, அதை சொல்லிடுறாரு. அது மாதிரி நான் அது மாதிரி ஃபாஸ்ட் ஃபுட் உணவாக சாப்பிட்டா ஃபாஸ்ட் ஃபுட்டு ஆக்சுவலாக ஆரோக்கியத்துக்கு உடம்பு கேடுன்னு எல்லாருமே சொல்றாங்க. ஆனால் அது வந்து நான் உணர்றதில்லை, நான் எப்பயுமே அந்த வெளிப்படையாக நான் பேசிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி அந்த உதவி பாத்திரம் மூலியமா சொல்லிடுறாரு. அப்புறம் கொக்கரக்கோ மூலியமா கொக்கரக்கோ வந்து உதயாவை பத்தி சொல்ற மாதிரி நீ நேர்வாளின்னு நல்லவன், ஆனால் எழுத்தில் எல்லார்ட்டையும் நீ சண்டை போட்டுட்டே இருக்க, சண்டை போடுறதுனால உனக்கு எதிரிங்கள் உனக்கு இது மாதிரி ஆயிடுறாங்க. அதுவும் நீ எழுத்தில் எழுதும் பொழுது அதன் வீரியம் 1000 மடங்கு கூடி விடுகிறது. அது உண்மை. சார் வந்து எழுத்து வந்து அவருடைய நேராக பார்க்குறவங்களுக்கும் அது நிறைய பேருக்கு தெரியாது. அவர் எழுத்தை பார்த்தா ரொம்ப கோபக்காரு, ரொம்ப கோபமா இருப்பார், ரொம்ப ஷார்ப்பாரு, எல்லாரையுமே மட்டம் தட்டி பேசுறாங்க. நேரில் பார்க்குறப்ப தான் தெரியும் அவர் எப்பேற்பட்ட ஒரு சாதுவான ஆள், எவ்வளோ ஒரு நேர்மையான ஆளுன்றது அது நேரில் பார்க்குறவங்க தான் தெரியும். அது வந்து அதான் சொல்றாரு கொக்கரக்கோ அந்த உருவில் சொல்றாரு. இது மாதிரி நேர்வாழ்வில் நேர்மையாக இருக்கிறப்போ கோபம் வந்து கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும் பொதுவாக. அது ஒரு இதுதான் அது.
கொக்கரக்கோ வந்து கடைசியில் இப்போ நம்ம அந்த நாவல் எக்ஸைல் நாவலில் மெயின் வந்து அஞ்சலி வந்து அவங்க உயர்த்தி பிடிக்கிறது பெண், இது வந்து பெண் வந்து ஆணை ஏமாத்துறன்றதான் கொக்கரக்கோ வந்து அவங்க பாத்திரத்தில் இது பண்ணுறது. அவர் கொக்கரக்கோ என்ன சொல்கிறாங்க, முட்டாள் என்று, அதாவது அந்த அஞ்சலின்ற ஒரு பாத்திரம் வந்து ரொம்ப ஒரு எல்லார்ட்டையுமே அடி வாங்கிட்டு இருக்க மாதிரி ஒரு பாத்திரம் எல்லார்ட்டையும் இருக்காங்க. அது வந்து ஒரு முட்டாள்தனம்ன்றாரு. ஆனால் அது தப்பு தான். ஆக்சுவலாக அது பெண்ணுக்குன்னு ஒரு சூழ்நிலை இருக்குது. அது கொக்கரக்கோ அந்த சொல்கிற இதில் அதை நான் அது கொஞ்சம் உடன்படலை. ஏன்னா அவர் வந்து அஞ்சலி முட்டாள்ன்றதுனால அவங்க எல்லா இடத்துலையும் ஏமாந்துட்டு இருக்காங்க, அவங்களுக்கு வந்து எல்லாமே எப்படி எதிரியாக தெரியும், அவங்களுக்கு ஆதரவாக ஒன்றுமே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. ஆனால் அது வந்து அந்த அளவுக்கு நம்ம எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா அது வந்து பொண்ணுங்களுக்கான சூழ்நிலை, என்ன ஒரு தைரியமாக இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு இது இருக்குது. இப்போ நம்ம கூட இந்த கூட்டத்தில் வந்து ஒரு 2-3 பொண்ணுங்க தான் வந்த மாதிரி இருக்குது. ஒரு சூழ்நிலை, ஒரு தைரியமின்மை, அது மாதிரி நிறைய விஷயம் இருக்க தான் செய்யுது. அப்படின்ற மாதிரி எடுத்த உடனே அவங்கள முட்டாள்னும் அவர் சொல்லி இது பண்ண முடியாது. அதனால் அப்படின்றப்ப அஞ்சலி மேலே நம்ம பரிதாபம் படம் வைக்கிறாங்க. அதே மாதிரி அது கொக்கரக்கோலா அப்படி சொன்னாலும் கொக்கரக்கோ இதில் வந்து அந்த கடைசியாக ஒன்று சொல்றாரு, இது மாதிரி ஒரு சூழலை ஒரு மனிதன் எப்படி கையாள்வது என்று எப்படி அணுகுவது என்று தெரியாமல் எல்லாவற்றையும் சோகமாகவே எடுத்துக்கொள்வது கூட ஒரு ஆட்டிடியூட் ப்ராப்ளம்ன்றாரு. அதுவும் ஒரு வகையில் சரியாக தான் தெரியுது. கடைசியில் அந்த வகையிலையும் எது எடுத்தாலும் தப்பாகவும் எது எடுத்தாலும் சோகமாக எடுத்துக்கிறது ஒரு ஆட்டிடியூட் ப்ராப்ளம், அதனாலையும் எனக்கு இதுவாக இருக்குன்னு சொல்லி முடிக்கிறாரு. முதல்ல ஃபஸ்ட்டு வந்து படிக்கிறப்போ வந்து கொக்கரக்கோ ரொம்ப நம்ம அந்த கேரக்டரை பார்த்து நம்மளும் வந்து அந்த பொண்ணை திட்டுறோம், ஒரு மாதிரி நீ ஏமாத்துற அப்படின்ற மாதிரி திட்டுற மாதிரி பேசுகிறோம். ஆனால் கடைசியில் பார்க்குறப்ப அது வந்து கிடையாது, அவங்களுடைய சூழ்நிலை அது மாதிரி, அவங்களுக்கு நம்ம ஆதரவாக தான் இருக்கணுன்ற மாதிரி ஒரு அருமையான ஒரு 4-5 கிளைமேக்ஸ் வச்சு நல்லா ஒரு அற்புதமாக எடுத்துகிட்டு போயிருந்தார். எனக்கு ரொம்ப ஒரு பிடிச்ச ஒரு இதுவாக இருக்குது. பேச வாய்ப்புள்ளதுக்கு நன்றி.